Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். யூனிவர்ஸ் உங்களுக்கு Universe Angels இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த 6 செட் ஆஃப் கார்ட்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கண்களை மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த செட் கார்டு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த செட் கார்டு நீங்கள் பார்க்கலாம். சரியா? வாங்க இப்போ நம்ம ரீடிங் பார்க்க போகலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். செட் 1 கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான கைடன்ஸ் என்ன, இன்றைக்கி Universe Angels என்ன கைட் பண்ணுறாங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங் இதில் வந்து கொஞ்சம் லேகிங் இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது. ஓகேவா? ஸோ மைண்ட் செட் தெளிவாக வச்சுக்கோங்க. ஏதாவது முக்கியமான முடிவுகள் இன்றைக்கி எடுக்கணும் அப்படின்ற அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணுங்கள். சரியா? உங்கள் மைண்ட் இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, உங்களால் சரியான முடிவெடுக்க தெரியல அப்படின்னா அது வந்து இன்றைக்கி அந்த முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. அதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்கள். சரியா? நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு மூன் ப்ரேயரு, மெடிடேஷன் அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் செய்யணும் இன்றைக்கி. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. கன்ஃபியூஷன் இருக்குது உங்களுக்கு, டிசிஷன் மேக்கிங்கில் கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ முக்கியமான முடிவுகள், முக்கியமான டிசிஷன்ஸ், ஆக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் வந்து பொறுத்து பண்ணுங்கள். சரியா? உங்களை முதல்ல உங்கள் மைண்ட் செட்டை வந்து சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த டைரக்ஷன் போகிறதுன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து மெடிடேட் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த காட் பிடிக்குமோ அந்த காட் கிட்ட உங்களோட ப்ரேயரை வைங்க. உங்களுக்கு ஏஞ்சல், மைக்கேல் ஏஞ்சல் பிடிக்குமா, இல்லை ஜீசஸ் பிடிக்குமா, இல்லை முருகரை பிடிக்குமா, யாரை பிடிக்குமோ அவங்கள வந்து அவங்களோட டிவைனோட கனெக்டிவாக இருங்க. லேகிங்கில் இருக்கீங்க, ஓகேங்களா? So be careful. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அடுத்து நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 2 சூஸ் பண்ணவங்க நீங்கள் ரொம்ப எப்படி, அதாவது நீங்கள் அந்த பழமைவாதிகள் சொல்லுவாங்கள்ல, பழைய விஷயத்தில் ரொம்ப நாட்டம் இருக்கிறவங்களா இருப்பீங்க. உங்களை புதுசாக அப்டேட் பண்ணிக்கணும் நீங்கள், ஓகேங்களா? ஸோ நிறையா வந்து நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஆள். அது நீங்கள் இருக்கிற இடத்துல எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப மற்றவங்களுக்காக நிறையவே வந்து ஒர்க் பண்ணி தருவீங்க. ஓகேவா? ஆனாலும் உங்களுக்கு வந்து அதுக்கான அங்கீகாரம்லாம் இருக்காது. ஸோ அதனால் உங்களை வந்து நீங்கள் பழைய விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் உங்களை நீங்கள் புதுப்பிச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு நல்ல வழிகாட்டுதல், ஒரு கைடன்ஸ் கிடைச்சிதுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இருக்கிற அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. ஓகேவா? பழைய விஷயங்கள்லையும் இப்போது நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற, நீங்கள் பார்க்குற அந்த விதத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். யாருக்கும் வந்து யாரும் அடிமை கிடையாது. ஓகேவா? எல்லோரும் உங்களுக்கு நல்ல பேர் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் என்னடா பண்ண நீ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலர் பேசிடுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க இன்றைக்கி. ஓகே, அவங்களா வந்து உங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்க, வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும் போது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட அந்த சக்ஸஸ் வந்து ஏன் தடைப்படுது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன். ஓகேவா? உங்களை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். உங்களுக்கான அந்த டைரக்ஷன் இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி நீங்கள் மற்றவங்கக்கிட்ட வந்து அவங்க வந்து உங்களை வந்து ஒரு கீ கொடுத்த பொம்மை மாதிரி இது பண்ணிகிட்ருப்பாங்க. பட் இன்றைக்கி இவங்க வந்து ஒரு புரிதல் உங்களுக்கு, நம்ம எந்த இடத்துல இவங்கக்கிட்ட இப்படி லேக் ஆகிருக்கோம், ஸோ இனிமேல் நம்ம செல்ஃபாக நம்ம வந்து முடிவெடுக்கணும். செல்ஃபாக நமக்குன்னு ஒரு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கான அந்த சுயமரியாதை எந்த இடத்துல வந்து இல்லையோ அந்த இடத்துல நீங்கள் வந்து நிற்காதீங்க. ஓகேவா? நீங்கள் எந்த தூரத்தில் அவங்க வச்சு உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களோ அந்த தூரத்தில் வாழ பழகிக்கோங்க. ஒன்றும் அதனால் தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க இன்றைக்கி. உங்களோட சுயமரியாதையை விட்டு கொடுக்க வேண்டாம். God bless you. குருச்சரணம். நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி திடீர்னு ஏதாவது ஒரு அபண்டன்ஸ், உங்களுக்கு செல்வ செழிப்பு, திடீர் பண வரவு ஏற்பட சான்சஸ் இருக்குது கைஸ். ஒரு சிலருக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்து ஏதாவது குட் நியூஸ் உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி ப்ரெக்னன்சிக்காக யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் இன்றைக்கி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ், அதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட சான்சஸ் இருக்குது. அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு இந்த ரீடிங் பார்க்குறவங்க வந்து ஒரு மதர் கேரோட ஒரு மற்றவங்களுக்கு வந்து ஒரு அன்பை காட்டக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. அமைதி, அன்பு, அதாவது உங்கள்கிட்ட இருக்க அந்த அன்பு வந்து மற்றவங்கள ஹீல் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் அன்பாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதுவே வந்து இப்போ கூட இருக்கிறவங்களெல்லாம் ஹீல் பண்ணும். அந்த மாதிரி ஒரு மற்றவங்களையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்குவீங்க.
ஓகேவா? ஸோ இன்றைக்கி டே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படுறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து ப்ரே பண்ணுங்கள், அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம். நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? கொஞ்சம் வந்து நீங்கள் இப்போது இன்றைக்கி டே வந்து ரொம்ப மூடியாக இருக்கு, அப்படியே உட்காந்துட்ருக்கீங்க. கொஞ்சம் எதுலேயும் கவனம் இல்லாமல் ஏதோ ஒரு பெரிய இன்னும் கப்பல் கவிழ்ந்து போயிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் அங்கே எதுவுமே இருக்காது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்களாக நினச்சிக்கிறீங்க, நீங்களாக க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய வந்து யூனிவர்ஸ் சைன் கொடுக்குறாங்க, வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது. சின்ன சின்ன வாய்ப்புகள் சொல்லிவிட்டு உங்களோட வாய்ப்புகளை இன்றைக்கி ஏதாச்சும் அந்த மாதிரி நடந்தால் அந்த வாய்ப்புகளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து பெரிய விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? சோகமாக உட்காந்துருக்க வேண்டாம். சோகத்தை விட்டு விட்டு Universe Angels நம்மளோட இருக்காங்க, பிரபஞ்சம் நமக்காக இருக்கும்போது நம்ம ஏன் எதுக்காக ஒரி பண்ணணும்? அடுத்தது நான் வந்து வெற்றி அவ்வளோனா வருவேன், சக்ஸஸ் பார்ப்பேன் அப்படி சொல்லிட்டு தைரியமாக வந்து நீங்கள் ஸ்டெப் எடுங்க. ஓகேவா? இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மளோட டிவைன் பாத் சேனல் வந்து நீங்கள் ஒரு நல்ல வழியில் யாரையும் தொல்லை பண்ணாமல், யாரோட உரிமையும் பறிக்காமல் உங்கள் லைஃப்காக நீங்கள் வாழ்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் கொடுக்குற இந்த கைடன்ஸ், இந்த பிளஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இது போய் ரீச் ஆகும். யாராச்சும் வந்து நீங்கள் அதர் தென் நீங்கள் வந்து அடுத்தவங்களை தொல்லை பண்ணுற மாதிரியும் அடுத்தவங்களோட உரிமையை பறிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி மாதிரி இருந்தீங்கன்னா டிவைன் அது சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு நம்ம சேனல் பார்க்குறவங்க நல்ல பிள்ளைங்களாக தான் இருப்பீங்க. நல்ல வழிக்கு இன்கேஸ் அப்படி இப்படி உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட இனியாச்சும் அந்த கார்மிக்கான வேலைகள்லாம் பண்ணாமல் நல்வழிக்கு திரும்பிடுங்க. உங்களுக்கு என்ன கிடைச்சிதோ இது வரைக்கும் அதை நினச்சி இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். சரியான டைரக்ஷன் கொடுத்துருக்காரு இறைவன், அதை நோக்கி பயணிங்க. ஓகேவா? God bless you. குருச்சரணம். Number 5 choose பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க இன்றைக்கி? இன்றைக்கி நீங்கள் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க. அது வந்து உங்கள் லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போகுது. இது நீங்கள் ஏதாவது ஒரு புது ஜாபுக்காக இருக்கலாம், இல்லைனா பிஸ்னஸ்க்காக, இல்லைனா நியூ லைஃப், அதுக்கான ஒரு புதிய முயற்சி. போதும்னா பழைய லைஃப்க்கு ஒரு எண்டிங் கார்டு கொடுத்துட்டீங்க, பழைய லைஃப்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இனிமேல் நான் இப்படி தான், என்னோடய லைஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. டிவைன் நம்மளோட இருக்காங்க, என்ன வந்து அவங்க டேக் கேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கவனம் வேணும். ஒரு விஷயம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, ஒரு ஜாபுக்கு போகிறீங்க, அந்த கம்பெனியில் உங்களோட போஸ்டிங் என்ன, அந்த கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி, இல்லை ஒரு புது பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கான பிளேயர் சொல்லி போடுறீங்க அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் இன்வால்மெண்ட் இருக்குது, அதாவது டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறைய நல்லா கேட்டுக்கிட்டு கால் வைக்கணும். சரியா? நீங்கள் பாட்டுக்கு டிவைன் இருக்குன்றது, டிவைன் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக நீங்கள் வந்து கேட்க வேண்டிய விஷயங்களெல்லாம் கேட்டு தரோ பண்ணிக்கிட்டு அதில் 100% உங்களுக்கு நல்ல ஒரு அந்த லைன் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணின பிறகு நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகணும். சரியா? தாந்தோணித்தனமாக நடந்துக்கூடாது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நீங்களும் கவனமாக இருக்கணும். ஓகேவா? நீங்கள் எடுத்திருக்க அந்த முயற்சி ஓகே. அதாவது இப்போ உங்கள் மனசில் எந்த நெருடலும் இல்லை, பழசு பாஸ்ட்டு பற்றின ஒரு ஃபியர் கிடையாது, ஃப்யூச்சர் பற்றின ஒரு பயமும் அந்த ஃபியரும் கிடையாது, பாஸ்ட்டு பற்றின ஒரு கவலைகள், ஃப்யூச்சர் பற்றின ஒரு ஃபியர் எதுவுமே இல்லை. தைரியமாக கரண்ட்டில் இருக்கீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நீங்கள் கரண்ட்டில் இருக்கீங்க, பட் வந்து செய்ய வேண்டிய வேலையில் கவனம் வேணும் இன்றைக்கி. சரியா? God bless you. குருச்சரணம். நம்பர் 6 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்பர் 6 சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் யார்கிட்டையாவது உதவி கேட்குறீங்க, அதாவது உங்களோட நீங்கள் பார்க்குறது ஒரு இப்போ மகளாக இருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஃபேமிலியில் நீங்கள் மகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் ஒரு மஸ்குலன் எனர்ஜி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அது உங்கள் ஃபாதராக இருக்கலாம், இல்லைன்னா அண்ணா, இல்லை அங்கிள், யாராவது ஒரு மஸ்குலன் எனர்ஜி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கான ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்னு சொல்லி நீங்கள் யாராவது நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷன், அதுக்கான ஒரு சைன், அவங்க டைரெக்டாக கூட உங்களுக்கு வந்து உங்களை வந்து மீட் பண்ணலாம், இல்லை அவரோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பார்க்குறது ஒரு லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்களோட பார்ட்னர் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை உங்களுக்கு செய்வாங்க. அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஓகேவா? God bless you. குருச்சரணம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த ரீடிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணுங்கள் கைஸ். உங்களுக்கு ஏதாவது ரீடிங் தேவை, பர்சனல் ரீடிங் வேணும், உங்களுக்கு வந்து மற்ற கிளாரிட்டிஸ் ஏதாவது பிஸ்னஸ் பற்றியோ இல்லைனா உங்களோட ஜாப் பற்றியோ ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல, அப்புறம் உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும், ஒரு சரியான கைடன்ஸ் வேணும், ரெமெடி வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங்க்கு வரலாம், வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? God bless you. குரு சரணம்.